இந்த டிசம்பர் மாதம் பிரச்சனைகள் இருக்கும், மழை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் ஒரு சில காரணங்களால் நமக்கு தண்ணி தேங்கி நிற்கிறதும் மக்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிறதும் இருக்குது. இதையெல்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஆரம்பம். ஏன்னா சூரியனது ஒரே ஒரு ஒளிக்கதிர் என்ன ஆகும்னா உஷா காலம், உஷாவினுடைய அந்த கீறல் வந்து வெளியே வரும். அந்த ஒரு சிகப்பு நிறத்தில் அது வெளியே வரும். அப்போ உலகத்தை எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிடும், சிருஷ்டி ஆரம்பிச்சிடும், மனிதனை தவிர. ஏன்னா சிவ பஞ்சாட்சரங்கள் எதுவோ உங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அதை இந்த கட்ட விரல் கொண்டு, இந்த ஆள்காட்டு விரல் கொண்டு, இரண்டு விரல் கொண்டு இப்படி நீங்கள் எழுதும்போது ஏக சிந்தனை, ஏகாகிரகம், ஒன்றுத்து மேலேயே உங்களுக்கு எண்ணங்கள் இருக்கு. அப்போ இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டம் இருக்கும்? நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், பணம் சம்பாதிக்கணும், பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும், கடன் கொடுக்கணும், காருக்கு இஎம்ஐ கட்டணும், வீடு கட்டணும் அப்படின்னு எவ்வளோ. ஆனால் இது எல்லாம் மறந்துட்டு அந்த பதட்டம் இல்லை, pressure gets normal, comes down. Normal சிந்தனையோட அவன் சிவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது சிவனோடு இருக்கிறான், ராமனை நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது ராமனோடு இருக்கிறான், கிருஷ்ணனை நோக்கி பயணம் செய்யும்போது கிருஷ்ணனோடு இருக்கிறான். ஈஸியாக பயணம் செய்யலாம். நீங்கள் எந்த இலக்கை போய் அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை சீக்கிரமாக நீங்கள் போய் அடையலாங்கிறது தான். இந்த நோட் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த கடகாலில் வந்து சேர்த்தாங்க. இங்கே கூட சில கோவில்களில் அஸ்திவாரத்தில் அதை புதைக்கிறாங்க. அது எந்த கோவில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த அஸ்திவாரத்தில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுங்கிறது.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அஸ்ட்ராலஜர் பாலகிருஷ்ணா ரெட்டி. அவருடன் பேசலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள். புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இன்னைக்கு என்ன நிகழ்ச்சின்னு பார்ப்போம்.
வணக்கம் சார். டிசம்பர் மாதம், அடுத்த மாதம், இந்த வருட கடைசி மாதம், மழை எப்படி இருக்க போகுது? மக்கள்லாம் ரொம்ப ஒரே பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்காங்க, என்ன பண்ண போகுது அப்படின்னு தெரியல. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த வருடம் 12வது மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்னு, கொஞ்சம் மழை அதிகமாக தான் இருக்கும், கொஞ்சம் சேதங்கள் இருக்கலாமே ஒழிய ரொம்ப பெரிய அளவுக்கு மீறி பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்காது. எதுவாக இருந்தாலும் நாம் சமாளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது, வீண் பதட்டமும் தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லை. ஒரு சில காரணங்களால் நமக்கு தண்ணி தேங்கி நிற்கிறதும் மக்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிறதும் இருக்குது. இருந்தாலும் அரசாங்கமும் அதற்கு தேவையான நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டிசம்பர் மாதம் பிரச்சனைகள் இருக்கும், மழை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் இதையெல்லாம் வெல்லலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் எதிர்கொள்வோம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான், பயப்படுவதற்காக அல்ல. தைரியமாக வெற்றி கொள்வோம். வெற்றி மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் பக்கம்தான்.
அதே மாதிரி தமிழ் வருடம் குரோதி வருடம் இந்த வருட ஏப்ரல்ல இருந்து 2025 ஏப்ரல் வரைக்கும் இருக்கு இல்லையா? அந்த குரோதி வருடம் அப்படின்னாலே ஒரு பயப்படக்கூடிய ஒரு வருடமா தான் சொல்றாங்க. அது அவ்வளவு மோசமானதா சார்?
பொதுவாகவே எப்பெல்லாம் குரோதி வருடம் வருதோ அந்த பீரியட்லெல்லாம் உங்களுக்கு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, பழைய கணக்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளம் ஜாஸ்தியாக இருக்கும். நீரினால், நெருப்பினால், அந்த வெள்ளத்தினால சேதம். நீங்கள் ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1,00,000 ஏக்கர் கிட்டத்தட்ட 1904ல் வந்து போயிருக்கு இதே குரோதி வருஷத்தில். அந்த மாதிரி இன்னும் கணக்கு நிறைய இருக்குது. இருந்தாலும் அந்த பழைய ஹிஸ்ட்ரியில் நம்ம எடுத்து பார்க்குறத விட இந்த குரோதி வருஷம் தமிழ் வருஷம் மாறுற வரைக்கும் விஸ்வாவசு அப்படின்னு தமிழ் வருஷம் பிறக்க போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாகும். நீரினால், நெருப்பினால், போர் பதட்டத்தினால், பயணத்தினால் மிக கவனமாக இருக்கணும். மற்ற கிரகங்களும் நமக்கு சரியில்லை. ஆகவே குரோதி வருஷம் மட்டுமே கிடையாது, மற்ற கிரகங்களும் இங்கே சாதகமாக இல்லாதனால கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது.
எந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னாலும் பிரம்ம முகூர்த்தத்துல தொடங்கினா ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அப்படி என்ன சிறப்பு?
பொதுவாகவே நாள் செய்வார் நல்லார் செய்வார். எந்த ஒரு காரியமும் நல்ல விஷயம் எடுத்து நல்ல காலத்தில் தொடங்கணும். அதை தொடங்கணும்னா நல்லபடியாக முடியும். காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா, பிரம்மா அப்படின்னா சிருஷ்டின்னு அர்த்தம். காலையில் பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஆரம்பம். ஏன்னா சூரியனது ஒரே ஒரு ஒளிக்கதிர் என்ன ஆகும்னா உஷா காலம், உஷாவினுடைய அந்த கீறல் வந்து வெளியே வரும். அந்த ஒரு சிகப்பு நிறத்தில் அது வெளியே வரும். அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து இரை தேட போகும். மனிதர்கள் தூங்கிட்டு இருப்பான். அந்த பறவைகள் அப்பவே 4:30 6ல் வந்து இரை தேட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, தாவரங்கள் உணவு தேட ஆரம்பிச்சிடும். ஸ்டார்ச் தயாரிக்கும். அப்போ உலகத்தை எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிடும், சிருஷ்டி ஆரம்பிச்சிடும், மனிதனை தவிர.
ஏன்னா சூரியனது அந்த உஷா காலம் வரும்போது வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த டி விட்டமின், அதே மாதிரி அந்த சின்ன வெப்பம், சூரிய வெப்பம் வெளியே வரும்போது என்ன ஆகுது? உஷ்ணத்தினால உற்பத்தி உருவாகுகிறது. ஆகவே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் வெற்றியாகத்தான் இருக்கும். பிரம்மா அப்படின்னா சிருஷ்டி, சிருஷ்டி உற்பத்தி ஆகிறது. மனிதனே, நீ இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கிட்டா சிருஷ்டி நீ செய்யலாம், நீயே பிரம்மாவாக இருக்கலாம். இதுதான் உண்மை.
பொதுவா பலருமே அவங்க நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுனால என்ன பலன் கிடைக்கும் சார்?
வேற ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீராம ஜெயம் மட்டும் இல்லை, சிவ பஞ்சாட்சரங்கள் எதுவோ உங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை இந்த கட்டை விரல் கொண்டு, இந்த ஆள்காட்டு விரல் கொண்டு, இரண்டு விரல் கொண்டு இப்படி நீங்கள் எழுதும்போது ஒன்று ப்ரெஷர் கெட்ஸ் நார்மல். நீங்கள் என்ன எழுதுறீங்களோ ஏக சிந்தனை, ஏகாகிரகம், ஒன்றுத்து மேலேயே உங்களுக்கு எண்ணங்கள் இருக்குது. இப்போ நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எத்தனை வண்டி போச்சு?
தெரியல.
காரு ஹார்ன் அடிச்சது உங்களுக்கு சவுண்டு கேட்குதா? அப்போது எதுவுமே இதெல்லாம் கேட்கல அப்படின்னா ஏகாகிரகமாக நம்ம ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரில. அந்த மாதிரி தான் ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு அந்த ஒரு மந்திரம் நம்ம ஏற்றும் போது அது பிந்துக்களாக மாறுகிறது. அந்த பிந்துக்கள் உயிரினுடைய சக்தியை அதிகமாக்குகிறது. அப்போ ஆரோக்கியம் பெறுகிறது, மன நிம்மதி வருகிறது, எல்லா கஷ்டங்களும் மறைகிறது. இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டம் இருக்கும்? நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், பணம் சம்பாதிக்கணும், பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும், கடன் கொடுக்கணும், காருக்கு இஎம்ஐ கட்டணும், வீடு கட்டணும் அப்படின்னு எவ்வளோ. ஆனால் இது எல்லாம் மறந்துட்டு அந்த பதட்டம் இல்லை, pressure gets normal, comes down. அந்த ஏகாகிரகமாக இறைவனையே நோக்கி சிந்தனையாக இருக்கும்போது நார்மல் சிந்தனையோட அவன் சிவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது சிவனோடு இருக்கிறான், ராமனை நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது ராமனோடு இருக்கிறான், கிருஷ்ணனை நோக்கி பயணம் போய் செய்யும்போது கிருஷ்ணனோடு இருக்கிறான். ஈஸியாக பயணம் செய்யலாம். நீங்கள் எந்த இலக்கை போய் அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை சீக்கிரமாக நீங்கள் போய் அடையலாங்கிறது தான் ஒரு சின்ன சமாச்சாரம்.
இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுற முறை எப்படி எழுதணும்? சிலர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீன்னு போடுவாங்க, அப்புறம் ராம ராம ராமன் போடுவாங்க. இந்த மாதிரி எழுதுறாங்கல்ல, அதை முறையா எப்படி எழுதணும்?
எதை எடுத்தாலும் அந்த வார்த்தைகளையும் மந்திரங்களையும் முடிக்கணும். அந்த மாதிரி பிரித்து பிரித்து எழுதக்கூடாது. அப்போது உங்கள் சிந்தனை சிதறுதுன்னு அர்த்தம். எத்தனை முறை நீங்கள் சீக்கிரமாக எழுத முடியும் அப்படின்னு எண்ணிக்கையில் கணக்கு இருக்கே ஒழிய சிந்தனையில் ஒருமுகப்படுத்துறதுல உங்கள் எண்ணம் இல்லைங்கிறது தான். நம்ம எழுதுறது எண்ணங்களை ஒருமுகப்படுத்துறதுக்கு.
சிந்தனையை சிதற விடுறதுக்கு இல்லை. ஆகவே இதில் ஏதோ என்னுடைய கணக்கு பிரகாரம் நான் எழுதணுங்கிற எண்ணத்தை விட நிதானமாகவும் பொறுமையாகவும் ஏகாகிரகமாக நம்ம எழுதணும்.
நிறைய பேர் இது மாதிரி ஸ்ரீராம ஜெயம் எழுதி நோட், நிறைய நோட் நோட்டா கூட போட்டு எழுதி வச்சிருப்பாங்க. அந்த நோட்டெல்லாம் என்ன பண்றது, நிறைய நோட் எழுதி வச்சிருக்கேன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த நோட்டை என்ன பண்ணலாம் சார்?
அயோத்தியாவில் ராமர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே அங்கே ஒரு பேங்க் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. இந்த ஸ்ரீராமருடைய மூல மந்திரத்தை யாரெல்லாம் எழுதுறீங்களோ அதை எங்களுக்கு அனுப்பி வைங்க. அதுக்கு பேரே ஸ்ரீராம கோட்டி பேங்க்குன்னு பேர். அவங்க உங்களுக்கு வந்து தாமரை பட்டயமே கொடுப்பாங்க. இத்தனை கோடி முறை எழுதியிருக்கீங்க அப்படின்னு. இந்த நோட் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த கடகாலில் வந்து சேர்த்தாங்க. இங்கே கூட சில கோவில்களில் அஸ்திவாரத்தில் அதை புதைக்கிறாங்க. அது எந்த கோவில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த அஸ்திவாரத்தில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுங்கிறது நல்லது, உத்தமம். அவனே அங்கே அஸ்திவாரமாக, ராமனே அந்த அஸ்திவாரமாக அங்கே இருப்பார். ஆனால் பல்லிகள் வந்து சத்தமிடுவது சொல்கிறது வந்து பல்லி சொல்லும் பலன் அப்படின்னு சகுன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சகுன சாஸ்திரப்படி அந்த பல்லி சொல்றது வந்து பலிக்குமா அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல எதை போட்டிங்களோ அதுதான் முளைக்கும். ஆகவே நீங்கள் எந்த இடத்துல, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எந்த இடத்துல நீங்கள் விதை போடுறீங்களோ, எந்த நேரத்தில் போட்டிங்களோ அதுதான் முளைக்கும். அதுதான்.